பகல் தூக்கம் முதுமையை தடுக்கும் மாமருந்து. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் மாதம் லேண்ட்ஸ் ஹேப்பிங்ஸ் மெடிசின் ஆய்வில் சீனாவின் அறுபத்தைந்து வயதிற்கு மேற்பட்ட மூவாயிரம் நபர்களின் தரவுகளை பகுப்பாய்வு செய்து குறுகிய பகல் தூக்கம் மூளை ஆரோக்கியத்தை பாதுகாக்க உதவுவதாக கண்டறிந்துள்ளனர். நீண்ட தூக்கம் டிமென்சியா அபாயத்தை அதிகரிக்கலாம். ஆனால் சரியான நேரம் தூங்குபவர்களுக்கு நினைவாற்றல் மற்றும் கவனம் சிறப்பாக இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜூன் மாதம் கம்யூனிகேஷன் மெடிசின் ஜேர்னலில் வெளியான ஆய்வு அறுபத்தைந்து வயதிற்கு மேற்பட்ட ஆயிரத்திற்கும் மேற்பட்ட நபர்களை பகுப்பாய்வு செய்தது. இதில் அதிகாலை நேர தூக்கம் அல்ஸ்மைசர் நோயின் அபாயத்தை அதிகரிக்கிறது என்று கூறப்படுகிறது. ஆனால் மதியம் முதல் மாலை வரை தூங்குபவர்களுக்கு அல்ஸ்மைசர் குறைவாகவும் தூக்க நேரத்தின் மாறுபாடு குறைவாகவும் இருந்தது. இது தூக்கத்தின் நேரம் மற்றும் ஒரே மாதிரியான தன்மை மூளை ஆரோக்கியத்தை பாதுகாக்க உதவுவதை வெளிப்படுத்துகிறது. வயதாகும் போது மூளை இயற்கையாக சுருங்குவது நினைவாற்றல் குறைவு மற்றும் டிமென்சியா அபாயத்தை ஏற்படுத்தும். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சீன ஆய்வில் ஐம்பது வயதிற்கு மேற்பட்ட சீனர்களின் தரவுகளை பயன்படுத்தி பகல் தூங்குபவர்களின் அறிவாற்றல் செயற்பாடு சிறப்பாக இருப்பதாக கண்டறிந்தனர். குறிப்பாக இரவு தூக்கம் குறைவானவர்களுக்கு இது பரவலான பாதுகாப்பை வழங்கியது. இந்த ஆய்வு பயோலிக்கல் மூலம் தூக்கம் மூளை வயதாவதை தாமதப்படுத்துவதை உறுதிப்படுத்துகிறது. மேலும் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜூன் ஸ்லீப் மீட்டிங்கில் வழங்கப்பட்ட ஆய்வு ஐம்பது வயதிற்கும் மேற்பட்ட வயதினரின் ஆக்டிகிரபி எனப்படும் இயக்கம் அடிப்படையிலான தூக்க அளவீட்டை பயன்படுத்தி தூக்க நடத்தைகள் இறப்பு அபாயத்தை பாதிக்கின்றன என்று கூறப்படுகிறது. ஒழுங்கான குறுகிய தூக்கம் நீண்ட ஆயுளை ஊக்குவிக்கலாம். ஆனால் அதிகமான அல்லது மாறுபாட்டுடன் தூங்குவது ஆபத்தை அதிகரிக்கும். கூடுதல் நன்மைகள் மற்றும் எச்சரிக்கை. பகல் தூக்கம் மன அழுத்தத்தை குறைக்கிறது, அலட்சியை தணிக்கிறது மற்றும் இரத்த ஓட்டத்தை மேம்படுத்துகிறது. இவை அனைத்தும் மூளை ஆரோக்கியத்திற்கு உதவுகின்றன. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிபிசி கட்டுரை தரவுகளை மீண்டும் பகுப்பாய்வு செய்து வாரத்திற்கு பலமுறை தூங்குபவர்களின் மூளை அளவு பதினைந்து கியூபிக் சென்டிமீட்டர் அதிகமாக இருப்பதாகவும் இது மூன்று தொடக்கம் ஆறு ஆண்டுகள் வயதாவதை தாமதப்படுத்துவதாகவும் கூறுகிறது. ஆனால் நீண்ட தூக்கம் தொண்ணூறு நிமிடங்களுக்கு மேல் மந்தத்தை ஏற்படுத்தலாம் அல்லது டிமென்சியா அபாயத்தை அதிகரிக்கலாம். ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு தூக்கத்தின் முக்கியத்துவம். இந்த சமீபத்திய ஆய்வுகள் சரியான உணவு, உடற்பயிற்சி மற்றும் இரவு தூக்கத்துடன் பகல் தூக்கத்தை இணைப்பது மூளையை இளமையாக வைத்திருக்க உதவுவதை உறுதிப்படுத்துகின்றன. விக்டோரியா கார்பீட்ஸ் போன்ற ஆராய்ச்சியாளர்கள் குறுகிய பகல் தூக்கம் சிலருக்கு மூளை ஆரோக்கியத்தை பாதுகாக்க ஒரு பகுதியாக இருக்கலாம் என்று கூறுகின்றனர். எப்படி தூங்க வேண்டும்?
அதிகாலையில் தூங்காதீர்கள். காலை நேரத்தில் தூங்குவது மூளைக்கு நன்மை பயக்காது, மாறாக பிரச்சனைகளை உருவாக்கலாம். மதிய நேரத்தில் இருபது தொடக்கம் முப்பது நிமிடங்கள் தூங்குவது சிறந்தது. இது உங்களை புத்துணர்ச்சியாகவும் மன அழுத்தத்தை குறைக்கவும் செய்யும். இரவு தூக்கம். இரவில் ஏழு தொடக்கம் ஒன்பது மணி நேரம் தூங்கினால் பகல் தூக்கத்தின் நன்மைகள் அதிகமாக பலன் தரும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும்.